PS Tamil Stories வழங்கும் அடக்க முடியாத நாகத்தை அடக்கியவன். பன்னிரெண்டாம் நூற்றாண்டு மேற்கு தொடர்ச்சி மலை அருகே ஒரு மலை கிராமம். ஏயா பாம்பாட்டி, நாகவிஷம். அந்த மலையில ரத்தினம் இருக்குடே. மக்கா கிளம்புங்க, நாகரத்தினம் காத்திருக்குமோ? ஏயா அது நாகவிஜயன், ஒரே போடுல அகப்படுத்துறேன். ஆனகொண்டா காவக்காக்குது. ஈசனே காப்பாத்து. பாம்பாட்டி இங்கே வா. நாகநாடி நாடினான் ஞானி ஆவான், யோக நாடி யோகத்தில் செல்லுமன்றே. பாம்பாட்டியின் முழு கதை அறிய கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.